சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிஷோர் அண்ணா நல்லா இருந்துச்சா? ரொம்ப நன்றி அண்ணா. இந்த பாட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி ஷார்ட்ஸ் இனிமேல் தினம் ரெகுலராகவே வரும். ஒன்று ரெண்டு வீடியோஸ் கண்டிப்பாக போடுறேன். கேர்ஸ்மா வாங்க காந்தி தங்கம்மா வணக்கம். என்னாச்சு உங்களுக்கு? அன்னை தேவதையே இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். பல்லு பிடுங்கியாச்சு காந்தி தங்கம்மா, பல்லை எடுத்தாச்சு. ஹாய் அக்கா, ஹாய்மா வாங்க. முருகேசன் ஹாய்டி அக்கா, எங்கிட்ட வாங்க. நீங்க இப்ப சிரிக்கணும், சிரிங்க பார்ப்போம். நீ பேசுறத பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. இருக்குடி இருக்கும். வாழாண்ணா பழனி ரொம்ப நேரம். ஆமாண்ணே, எங்க வீட்டில் அப்படிதான் சொன்னாங்க. இதுக்கெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் போவேன், live ன்னு தெரியாது. பேசுறதுக்கெல்லாம் போவேனா தூங்கு அப்படின்னு சொல்லிச்சு எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் தங்கச்சி எல்லாருமே. மாமாவுக்கு தெரியாது, தெரிஞ்சா நிறைய கமெண்ட் போட்டிருக்கோம். ஹாய்மா வாங்க வணக்கம். முத்து ஹாய்மா, செல்லம்மா, முருகன், பாலாமணி, நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க சொல்லுங்க. அதனால எனக்கு மூணு உள்ள விடுங்க. இப்போ இருக்கிற உள்ள வரைய அப்படி அண்ணா அண்ணி அக்கா பல்லுத்தான் அழகு. பல்ல பிடுங்க, பல்ல பிடுங்கிட்டாங்களே. அந்த பல்லு இருக்கு. ம் காந்தி தங்கம் ஹாய்மா. பெருமாள் அண்ணா, கேஎல்சி அண்ணா, பல்லை பிடுங்க எதுக்கு ஃபீஸ் கொடுக்கணும்? வீட்டில் கட்டிங் பிளேட் இல்லையா? அண்ணே முடியலண்ணே சிஎஸ் அண்ணா. என்னாச்சு அக்கா? ஆ சுசி தங்கம், எனக்கு வந்து பல்லு பிடுங்கியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. சரியா, நாளைக்கு சரியாயிடுவேன். ஆ ம் சரியா, நாளைக்கு சரியாயிடுவேன். நான் வந்து பல்ல பிடுங்கணும்னு சொல்லிட்டு காலையிலே மாத்திரை போட்டேன். இல்லைன்னா பெருசாக வீங்கியிருக்கும். வீக்க மாத்திரை, வலி மாத்திரை எல்லாமே இன்னைக்கு பல்ல பிடுங்கணும்னு உறுதி பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தாங்க முடியல அப்படி சொல்லிட்டு காலையிலேயே ஒரு செட்டு மாத்திரை போட்டுட்டேன் மதியானம். அதுக்கப்புறம் பல்லு பிடுங்கினால தான் எனக்கு வீக்கம் இல்லை, இல்லைன்னா பெருசாக வீங்கிருக்கும்.
ஆம் அக்கா நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளை. I think உங்க மகம் ஆக்ட்ரஸ் அனன்யா ஃபேஸ் மாதிரி இருக்கு. நம் தன நம் தன நம் தன நம் தன அப்படின்னு யோசனை வருது நீங்க சொன்னோன்னே எனக்கு. அந்த யோசனைக்கு போயிட்டேன் கார்த்திமா. ரொம்ப ரொம்ப நன்றி. வளத்துடன் வாழ்க. ஆ, கார்த்திக் தங்கம் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சாமி. சிஎஸ் சகோ அழகு குறைந்தது நூறு வயது வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஐயையோ கேஆர்சிமா. ஹாய் சிஸ்டர் வாங்க வணக்கம். விஜய் தங்கம் ஹாய்மா ஹாய்மா. ஹாய் சிஸ்டர் வாங்க. செந்தில்மா வணக்கம். என்னாச்சு அக்கா, ஏன் சோகமா இருக்கீங்க? இல்லடி செல்லம், அக்கா வந்து பல்ல பறிச்சுட்டேன். சக்திமா அந்த கடகா பல்லு கடைசியில் உள்ள கடகா பல்லு இருக்கு பார்த்தீங்களா, அதை பறித்து விட்டேன். ஆ, சக்தி தங்கம் சாப்பிட்டேடி சாமி. மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம சார் சீரியஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்க. கேஎஸ்மா தட்டு தடுமாறி வார்த்தைகள் வந்தாலும் அதுவே அழகுதான் அடி ஆத்தே. சூப்பர் சிஎஸ் அண்ணா வாங்க வணக்கம். ஐ ஆம் வெயிட்டிங். தங்கப்பிள்ள உங்க பேர் சொல்லு சாமி. சகோதரி உங்கள் மிகவும் அழகாக உங்கள் முகம் அழகாக இருக்கு. சிரித்த முகம் என் உலகிறோ சகோதரி. ரொம்ப நன்றி சொல்லும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஜித்மா உங்களுக்கு ஹார்ட் வேணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. அப்படியே வந்து சூப்பர் thanks பண்ணுங்கப்பா. சுசி தங்கம் ஒரே சாமி. ஓகேம்மா. மும்பை தமிழன் வாங்க வாங்க வாங்க. அம்மா இப்போதான் நாங்கள் live முதல் முறையாக live வரோம். என்ன ஆதரிங்க சொல்லுங்க. அப்படியா? கண்டிப்பா கண்டிப்பா பண்ணிடுவோம் சதீஷ் தோழரே.